தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் நான்கில் சஞ்சரித்தாலும் தற்போது வக்ரகதியில் இருப்பதாலும், குரு எட்டில் சஞ்சரித்தாலும் தற்போது வக்ரகதியில் இருப்பதாலும் ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் பெறுவீர்கள். கௌரவமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு மதிப்பு மிகுந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டால் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வருகின்ற நாட்களில் ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவதற்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பதினாறு ஞாயிறு, பதினேழு திங்கள், பதினெட்டு செவ்வாய், பத்தொன்பது புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ஒரு ஏற்றமிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு பொறுமையோடு இருந்தால் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறலாம்.